இந்த வீடியோவில் கண்டினியூவாக வந்து பார்ட் நைனுக்குரிய வீடியோ பார்க்குறோம். அதில் ஆல்டர்னேஷன் சொல்லியிருந்தேன். லெவல் ஒன்னில் வந்து லெவல் ஃபோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் லெவல் ஒன்னில் வச்சு பார்ப்போம். இப்போ இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வால் லென்த் வரும். அதே மாதிரி அதில் வந்து ஏரியா வால்யூம் எல்லாம் வரும். Architectural drawing take off quantity எடுக்காமல் கொடுக்குறேன்னு சொன்னால் இதெல்லாம் ஓகே. குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறேன்னு சொன்னால் அது என்ன செய்யுது, இந்த தூண்டுற க்ராஸ் செக்ஷனுக்குள்ளே இது வந்து க்ராஸ் ஆகக்கூடாது, சாரி என்ட்ரன்ஸ் ஆகக்கூடாது இது வரையும். அது நம்ம அதை எப்படி எடிட் பண்ணுறது பார்ப்போம். கொண்டு லெவல் த்ரீயில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் குளத்தில் H two H N two N இருக்கணும். அப்படி எல்லாமே இருந்தால் ஓகே. அதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் விசிபிள்னு கொடுத்தீங்கன்னு பார்த்தா நான் ஓகே. இது வந்து லெவல் த்ரீயில் உள்ளது. அப்படி இல் இல் அப்படி இல்லாட்டி நீங்கள் அதை ட்ராக் பண்ணலாம். அதான் ஒரு மெத்தட். அடுத்தது வந்து ஆரம்பத்திலேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு குளத்தை பிளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். குளம் ஒன்று இருக்கிறேன், லெவல் ஒன்னுக்கு போகும். இதில் ஒரு தூண் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி இவ்விடத்துல ஒரு தூண், அதே மாதிரி இவ்விடத்துல ஒரு தூண். இதை இப்போ நம்ம வால் ஆட் பண்ணும்போது வால் பேஜ் நான் ஆட் பண்ணுறேன். வால் ஆட் பண்ணும்போது நீங்கள் இதில் தூண்டுற வந்து ஹெச் ஹெச் டூ ஹெச் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது வந்து இதை காப்பி பண்ணும்போது நீங்கள் இது ரெண்டையும் நான் காப்பி பண்ணுறேன். இதில் குவான்டிட்டியை பாருங்கள். இப்போது நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் பதிமூணு அடி லென்த். இதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து சாரி பேஸ் லெவல் ஒன்னுலேருந்து லெவல் டூ வரையும் இருக்குது. பாலும் வாலும் அப்படி தான் இருக்குது, இதுவும் அப்படி தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் காப்பி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காப்பி கொடுத்தீங்கன்னா இங்கே மூணு ஐட்டம் செலக்ட் ஆகிருக்கு. இதை வந்து காப்பி செலெக்ஷன் மல்டிபிள் ஓகே. அடுத்தது வந்து காப்பி டு கிளிப் போர்ட் கொடுத்துட்டு அலைன் டு செலக்ட் லெவல். எனக்கு level two three four five வரையும் தேவை. ஓகே, இப்போ அப்ளை கொடுக்குறேன். இப்போ த்ரீ டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இந்த வால் இங்கே அட் பண்ணப்பட்டிருக்கு. இதை வந்து ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் உள்ள வாலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் ஃபீட் ஓகே, நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட். மேலே உள்ளத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் ஃபீட் நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட். அதே மாதிரி டென் ஃபீட் நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட். இதான் இதில் ஆல்டர்னேஷன். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் குளத்தை வந்து எட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து வாலை க்ரியேட் பண்ணுறது. ஓகே, தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இதை டிலீட் பண்ணுறேன்.
ஓகே, நான் இதெல்லாம் இப்போ டிலீட் பண்ணுறேன், நான் மாடிஃபை பண்ணதை. ஓகே, இப்போ லெவல் த்ரீ போனீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, இதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுத்து விசிபிள் இனிமே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, எல்லாமே கிளியராக இருக்குதுன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். எங்கேயாவது க்ளோஸ் பண்ணால் அதை நீங்கள் ட்ராக் பண்ணி விட்டீங்கன்னு சரி. இப்போ லெவல் த்ரீ ஓகே. இப்போ நான் த்ரீ டி போயிட்டு லெவல் த்ரீன்னு சொல்கிறது இந்த ஏரியா லெவல் ஒன், இது level one, level two, level three, இந்த வால் வாலும் ஓகே, இது வால் எல்லாம் ஓகே. அதை திருப்பி காப்பி கொண்டு அதுக்கு வேண்டிய நான் மேலே இருந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு ஃபில்டர் ஆப்ஷன் போய்ட்டு செக் நன் கொடுத்துட்டு வாலை மட்டும் டிலீட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து level one, level two, level three இந்த வால் கண்ட்ரோலை கீபோர்டில் டச் பண்ணிக்கிட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு இப்போ ஃபில்டர் ஆப்ஷன் பேர் செக் நன் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ ஓலை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்து ஓகே பண்ணி ஓகே பண்ணிட்டு டிலீட் பண்ணுங்க. இப்போ எல்லா வாலுமே டிலீட் ஆகிருக்கு. இப்போ லெவல் த்ரீயில் மட்டும் வால் ஓகே ட்ராக் பண்ணதில் நம்ம குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறதுக்கு கிளியராக இருக்கும். செலக்ட் ஆல் விசிபிள் கொடுத்துட்டு ஓகே. இப்போ வந்து இந்த வால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. செலக்ட் ஆல் பண்ணுங்க கொடுத்துட்டு இதை காப்பி வைத்து வளமையான procedure copy to clip board கொடுத்துட்டு அலைன் டு செலக்ட் லெவல். இப்போ லெவல் ஒன்னுக்கு மட்டும் அப்ளை பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ லெவல் ஒன்னை போய் செக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ குவான்டிட்டியை செக் பண்ணலாம்.
ஓகே, அதே மாதிரி இதுவும் ஓகே. இதை வந்து ஃபைனலாக வச்சு ஃபைனாக வச்சுட்டு விஷுவல் ஸ்டைலில் ஹிடன் லைன் போனீங்கன்னு சொன்னால் போயிட்டு விசிபிலிட்டி கிராஃபிக்ஸ் விஜின்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை வந்து திக் எடுத்து விடுவோம். சாலிட்ல இருக்கட்டும், சாரி. அதை வந்து இன்னும் கலர் கொடுத்துட்டு அப்ளை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ செக் பண்ணி பாருங்கள். வாலை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் விசிபிள் இன் கொடுத்தீங்க, எங்கேயாவது தூணுக்குள்ளால க்ளோஸ் பண்ணுறதுன்னு பாருங்க. இல்லை, ஓகே. இப்போ நம்மளுக்கு த்ரீ டிவியில் செக் பண்ணால் லெவல் ஒன்னும் லெவல் த்ரீயும் ஓகே. இதெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறோம். லெவல் த்ரீக்கு போகிறோம். இதை வந்து வாலை கிளிக் பண்ணுறோம். செலக்ட் ஆல் விசிபிள் இன். இப்போ வந்து copy selection, copy to clipboard, அடுத்தது align to select. Level three okay, level one okay, level two வேணும், level four five six seven eight nine ten ten வரையும் ஓகே. அப்ளை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது ஒரு ப்ராக்டிஸ் ட்ராயிங், உங்களுக்கு கிளியராக புரியணுன்றதுக்காக சில சில விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்ல போகிறேன். இதை போயிட்டு லெவல் ஃபோரில் செக் பண்ணுவோம். லெவல் ஃபோரில் கிளிக் பண்ணிட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு விசிபிள் என்ன கொடுப்போம். எங்கேயாவது க்ளோஸ் ஆகும் இல்லை. இப்போ ஓகே. எல்லாத்தையுமே இப்போ ஒவ்வொன்றா இந்த தூண் வந்து செப்பரேட்டாக வழங்குறதுக்கு பிளாக் கலரில் வழங்குற மாதிரி செய்கிறேன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் level one okay, level two okay, level one okay. இதை என்ன செய்யணும், விஜின்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் கீபோர்டில் நீங்கள் வந்து கொலம் இந்த பேட்டர்ன் கட் பேட்டர்ன் போயிட்டு இதை வந்து சாலிட் கொடுத்துட்டு கலரை சூஸ் பண்ணீங்கன்னா okay, any colour okay. Level one okay, level two okay, level three V G type பண்ணுங்க. இங்கே இது கலர் ரெட் கலர் கொடுத்துருக்கு, எல்லாமே சாலிட் கொடுத்துட்டு நான் வந்து எல்லாமே பிளாக் கலர் கொடுக்குறேன். அப்ளை, ஓகே, இது ஓகே. அடுத்து வந்து லெவல் ஃபைவ் ஒவ்வொன்றா நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக செஞ்சு பாருங்கள். கொலம் போய்ட்டு விஜி இந்த டைப் செலக்ட் பண்ணிங்கன்னா சரி, கட் பேட்டர்ன் போய்ட்டு சாலிட் கொடுத்துட்டு தேவையான கலரை சூஸ் பண்ணி அப்ளை, ஓகே, அப்ளை, ஓகே.
அதே மாதிரி level six V G column cut pattern solid fill color apply okay apply okay. இப்போ வந்து level seven visibility graphics. அடுத்து level eight V G solid fill colour. இதெல்லாம் நீங்கள் செப்பரேட்டாக செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி தூணை நீங்கள் கொலத்தை பண்ணிவிட்டு ஓலை தூண்டுற H to end to end create பண்ணிங்கன்னா நான் ஓகே. இது ப்ராக்டிக்கல் ட்ராயிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குது. ஒரு எரர் வந்தால் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது. Level nine V G column cut pattern solid fill color. Again level ten column cut pattern solid fill color வந்து red color. இப்போ ஓகே, லெவல் ஒன்னுலேருந்து லெவல் டுவெல் வரைக்கும் லெவன் வரைக்கும் நம்ம வந்து தூணை வந்து விசிபிள் ஆகுற மாதிரி அது கலர் கொடுத்து மாடிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கிறதுல இந்த வாலை வந்து கலர் பண்ண போகிறோம், மாடிஃபை பண்ண போகிறோம். பெயிண்ட்டு பெயிண்ட் ஆப்ஷன் இல்லை, கலருக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸில் சேஞ்ச் பண்ண போகிறேன். இதை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு வால் ஏதாச்சும் ஒரு வாலை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்ட்ரக்சரை எடிட் போய்ட்டு மெட்டீரியல்ஸை சேஞ்ச் பண்ண போகிறேன். எந்த இந்த வாலுக்கு மட்டும் லிஃப்ட் வால் இல்லை, எல்லாம் பார்ட்டிஷன் வால், இந்த ரூம் ஏரியா இன்டர்னல் எல்லாத்துக்கும். அதுக்கு வந்து நியூ ஒன்று மாடிஃபை பண்ணுறாந்தா இங்கே கிரியேட் நியூன்னு கொடுத்துட்டு இதை ரீநேம் பண்ணுங்க. ரீநேம் என்னன்னு இங்கே கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக் வால் தான் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்குரிய வால். வால் ஜிஎஃப் ஜிஎஃப்னா நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் ஏதாவது மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல் செட் பண்ணணும்னா ரீப்ளேஸ் this asset இதுக்கு போனீங்கன்னு சொன்னால் இங்கே ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வேண்டிய எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ளோரிங், கிளாஸ், மேசன்ரி, அதே மாதிரி மெட்டல், பெயிண்டிங் எல்லாமே இருக்குது. வால் கவரிங், வால் பெயிண்ட் இருக்குது. இங்கே நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இங்கே இதுக்கு வந்து செய்ய போகிறது வந்து மேசன்ரி ஒர்க்குக்குரிய கிளிக் பண்ணிவிட்டு பிரிக், சிஎம்யூ, ஸ்டோன் எதனாலும் நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். நான் பிரிக் கொடுத்தும் ஃபஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு apply, okay okay apply, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு இங்கே எல்லா வாலும் வந்து நம்ம கொடுத்த மெட்டீரியல்ஸை எடுத்திருக்கு. அப்ளை பண்ணின உடனே எடுத்திருக்கு. அடுத்த வந்து நான் இங்கே வந்து அடுத்த லிஃப்ட்டுக்கு லிஃப்ட்டுக்குரிய வாலுக்கு வேற ஒரு கலர் வந்து கொடுக்குறேன், வேற ஒரு மெட்டீரியல்ஸ். லிஃப்ட் வாலை கிளிக் பண்ணுறேன். நீங்கள் எங்கே வேணுனாலும் கிளிக் பண்ணலாம். லெவல் ஒன் போயிட்டு நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ப்ராப்பர்ட்டிஸில் எடிட் போய்ட்டு structure எடிட் போய்ட்டு வை கேட்டகரியில் வைத்து இதுக்கு வந்து நியூ ஒன்று கிரியேட் பண்ணுவேன். New rename wall lift wall L W. இதை வந்து அதில் ரீப்ளேஸ் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் ஆப்ஷன் வைத்துட்டு நான் அதே வால்க்குரிய பிரிக் தான் கொடுக்க போகிறேன், வேறு கேட்டகரியில் கொடுக்கணும். மேசன்ரி வைத்து பிரிக் வைத்து நிறைய கேட்டகரி இருக்குது, எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. லிஃப்ட்டுக்குரியது நான் இதை கொடுப்பேன். அப்ளை, ஓகே. ப்ரீவியூவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரீவியூவில் காட்டும். இங்கே வந்து டெக்ஸ்டரில் தான் இருக்குது. ஓகே, ஸ்டுடியோ இதுதான் அப்ளை பண்ண போகிறேன். ஓகே, அப்ளை, ஓகே. இப்போ வந்து த்ரீ டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, அப்ளை ஆகிருக்கு.
அடுத்து வந்து தூண் எல்லாமே இந்த இன்டர்நெட் தூணுக்கு வேறு கலர் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். டூ பை டூ தூண் இருக்குது கலர். அதை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் போய்ட்டு பை கேட்டகரி போய்ட்டு இதில் வந்து நியூ ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். Rename column twenty four into twenty four inches. இதை வந்து அதில் இன்னொரு ஆப்ஷன் இதில் வந்து போயிட்டு அங்கே போயிட்டு அதுக்கு பிறகு நான் இதில் வேண்டியதை கொடுத்து கொள்ளலாம். இல்லை டைல்ஸ் அல்லது ஏதாவது ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னால் ஸ்டோன் கொடுக்குறேன்னா கிரானைட் கொடுக்குறேன். எனக்கு இந்த தூண் எல்லாமே மார்பிள் கொடுத்து கொள்ளலாம். அல்லது வந்து டிம்பர் ஃப்ரேம் கொடுக்கலாம். வுட் வுட் கொடுப்போம். கொடுத்துட்டு பேனல் உதாரணத்துக்காக நீங்கள் வேண்டிய கலரை சூஸ் பண்ணலாம். நான் இந்த ஆப்ஷனை கொடுக்குறேன். Apply, okay okay okay. இப்போ செக் பண்ணி பாருங்க தெரியும். ஓகே, இங்கே போய் ஆட் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி லிஃப்ட் ரோலை நான் கிளிக் பண்ணுறேன். எடிட் ஆப்ஷன் வரேன், பை கேட்டகரி. இதை வந்து டூப்ளிகேட் ஒன்று எடுக்கிறேன், செட். இது வந்து லிஃப்ட் கொடுத்துட்டு கலரை சேஞ்ச் பண்ணுறேன். தேவையானதை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கிரானைட் ஆட் பண்ணுறேன். Apply, okay apply, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட் வாலுக்கு வந்து ஆட் பண்ணப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இன்னும் ஒரு வால் இருக்குது.
கிரவுண்ட் ஃப்ளோர் போவோம். இதில் இந்த இது வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸ். இதை போய்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, பை கேட்டகரி வைத்து இதை நான் ஆட் பண்ணுறேன். அப்ளை. இது ஒரு மெத்தட். பெயிண்ட் பண்ணாமல் மெட்டீரியல்ஸில் வந்து அதில் அசெட் அதில் இதை மாற்றி விடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளோர் எல்லாத்துக்குமே ஒரே வகையான டைல்ஸ் பதிக்கணும்னு சொன்னால் ஃப்ளோரை கிளிக் பண்ணிட்டு எடிட் ஆப்ஷன் போய்ட்டு எடிட் போய்ட்டு கேட்டகரி போய்ட்டு நியூ ஒன்று கிரியேட் பண்ணுங்க. நியூ ஃப்ளோர்னு ஒன் கொடுக்குறேன். அதுக்கு முதல் இதுக்கு முதல் செஞ்ச எல்லாத்துக்குமே நம்ம அந்த எசெட் சேஞ்ச் பண்ணும்போது கிராஃபிக்ஸ் போய்ட்டு இது ரெண்டர் பண்ணும்போது இந்த கலர் வேணும்னா யூஸ் ரெண்டர் அப்பியரன்ஸ் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ளோர் கொடுக்குறேன். ஃப்ளோர் ஃப்ளோரிங் எல்லாம் வந்து வேண்டிய செட் பண்ணி கொடுக்குறேன். ஃப்ளோர் ஃபினிஷிங் நான் டிம்பர் ஃப்ரேம் கொடுக்குறேன். Apply, okay okay. நீங்கள் ஃப்ளோரை இதை சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. ப்ராப்பர்ட்டிஸில் போய்ட்டு இதுக்கு வந்து அதே மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். ஃப்ளோரிங் போய்ட்டு நீங்கள் ப்ரீவியூ பார்த்தீங்கன்னா வழங்கும். Apply, okay okay, apply, okay. இது வந்து ஓகே. நீங்கள் தேவையான கலர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக நம்மளுக்கு பார்க்கிங் வேணுங்கன்னு சொன்னால் இதை பார்க்கிங்காக எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிரவுண்ட் ஃப்ளோர் நம்மளுக்கு பார்க்கிங் தேவைன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள இதை டிலீட் பண்ணிவிட்டீங்கன்னா சரி. டி ஒன் போய்ட்டு எல் ஒன் போய்ட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். வாலை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் விசிபிள் இன் கொடுத்துட்டு டிலீட் பண்ணால் நீங்கள் அந்த வாலை கட் பண்ணுறதுக்கு இதை டோர், விண்டோ, ஃபேன் லைட் எல்லாமே டிலீட் ஆகிடும். நான் ஓகே. இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி விசிபிள் இன் வியூ கொடுத்துட்டு ரூமை டிலீட் பண்ணுங்கள். மற்ற இதையும் டிலீட் பண்ணுங்கள். Select all visible in view delete. அதே மாதிரி furniture select all visible in view delete. அதே மாதிரி இந்த ஓவர் ஐட்டத்தையும் டிலீட் பண்ணிக்கொள்ளுங்க. ப்ராக்டிக்கல் ட்ராவிங் திருப்பி திருப்பி மாடிஃபை பண்ணுறது easy க்காக, நீங்கள் லேசாக புரிஞ்சுக்கொள்ளணுன்றதுக்காக. விசிபிள் இன் வியூ கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளானில் உள்ளது மட்டும், இன் என்டையர் ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக, in entire project including legend எல்லாமே டிலீட் ஆகும். விசிபிள் டிலீட். இப்போ செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா, அப்பார்ட்மெண்ட் பில்டிங் ஃபுல்லாக பார்க்கிங் அதிலேயே இருக்குது. தேவையான நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்க்கிங் இருக்குது. எட்டு பார்க்கிங். எட்டுன்னா தேவையானதை அவுட் சைட்டுக்கு லேண்ட் லேட் பண்ணலாம். இது நம்ம உதாரணத்துக்காக எடுக்கிறோம். இதை எடிட் பண்ணுறேன். எடிட் ஆப்ஷன் போயிட்டு ஃப்ளோர் வந்து மாடிஃபை பண்ணுறேன். இன்டர்னல் வேறு எல்லாமே டிலீட்.
இப்போ வந்து சரி லைன் இருக்குது. இப்போ த்ரீ டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இதில் வந்து விசுவல் ஸ்டைலில் நீங்கள் எனி டைப் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இது வந்து செடட் ஹெடிங் லைன். அடுத்து இதில் வந்து realistic any type any type நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் லேண்ட்ஸ்கேப் செய்யணும்னு சொன்னால் லெவல் ஒன் போயிட்டு இஜிஎல் எஃப்ஜிஎல் செய்யணும். எஃப்ஜிஎல் போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நான் இந்த இந்த வீடியோவில் சும்மா ட்ரீ ஆட் பண்ணி காட்டுறேன். பிளான்டிங் ஆர்கிடெக்சரல் போயிட்டு கம்பவுண்ட் போனீங்கன்னு சொன்னால் லாட் family போய்த்துட்டு இங்கே english போயிட்டு நான் யூகேல டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பிளான்டிங் ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது. இதெல்லாமே வந்து இதுக்குரிய பிளான். இது தேவையானதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து இதை எங்கே இது பெறலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசிங் அண்ட் சைட் போயிட்டு சைட் கம்பவுண்ட் போனீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து விசிபிள் ஆகும். இதிலேருந்து நீங்கள் பிளான்ட்டை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் உதாரணத்துக்கு இந்த இதை எடுக்கிறேன், இவ்விடத்தில் ஆட் பண்ணுறேன். ஓகே, அதே மாதிரி இங்கேயும் இந்த கோர்னர்லேயும். நெக்ஸ்ட் இன்னொரு டைப் ஒன்று எடுக்கிறேன், இங்கே வந்து இதே கோர்னரில். இப்போ த்ரீ டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இதை நீங்கள் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு மரத்தில் ஹைட்டை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு ஒரு தேர்ட்டி ஃபீட். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம், சும்மா லேண்ட்ஸ்கேப் செய்கிறதுக்கு பிளான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து இதுக்குரிய லேண்ட்ஸ்கேப்பிங் ஃபுல்லாக என்ன மாதிரி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.